இன்னொரு தெரியுமா ஒன்று சொன்னால் நீ சிரிச்சிடக்கூடாது.
ம்.
இப்போ வந்து நம்ம புலிச்சட்டு இவர் இருக்கார், மாறன் இருக்கார்ல, அதுமாதிரி நிறைய அந்த படத்தில் விமர்சனம் பண்ணுறாங்களே.
ஆமாம். ஆமா, ஆமா.
இப்போ நீங்கள் யூடியூப் எடுத்து போட்டு பாருங்கள், இந்த படத்தை வந்து பார்க்குறது அப்புறம் இருக்கட்டும், விமர்சனம் பண்ணுறதுக்கு ஆள் ரெடியாக இல்லை.
ம். ம்.
இப்போ நம்ம தான் ஃபஸ்ட்டு விமர்சனம்.
விமர்சனம் பண்றதுக்கு யாரு?
இந்த படத்துக்கு ஸ்பெஷல் ப்ரொமோஷன் கொடுக்குறோம், நம்ம ரெண்டு பேரும் நம்ம உட்காந்து கொடுக்குறோம்.
ஆ. ஆஹா. ஆ நீங்களும் பார்க்கல, நானும் பார்க்கல.
ஏன்னா அது பார்க்க தேவையில்லையே, அதான் ஊரே பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
நானும் பார்க்கல. ஆஹா. இப்போ இந்த மாதிரி கருத்தெல்லாம் சொல்றாங்க இல்லையா? இது வந்து குறிப்பா பெண்கள் மத்தியில வந்து எந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும் நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா அவங்க வீட்லயும் பெண்கள்லாம் இருப்பாங்க. ஆணவ கொலை பண்றதெல்லாம் வந்து ஒரு அக்கறை தாங்க, அது என் பொருளுங்க, அது காணாம போயிடுச்சு பண்ணிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்றவர் அது.
செருப்பை வச்சு அடிப்பாங்க. வீட்டுக்கு போக சொல்லுங்களேன். இப்போ வீட்டுக்கு போக ஹோட்டலில் தங்கியிருக்காப்ல.
ஆஹா. ஆ. வணக்கம்.
வணக்கம்.
நடிகர் ranjith, இயக்குனர் ரஞ்சித்தா வந்து நான் எனக்கு கன்ஃபியூஸ் ஆகிடுவாங்க. kavundampalayam ranjith அவர் வந்து ஒரு கருத்து சொல்லியிருக்கார். படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்குது. இந்த மாதிரி பெற்றோர்கள்லாம் வந்து அவங்களுடைய பசங்க மேலே நிகழ்த்துறது வந்து வன்முறைகள்லாம் கிடையாது. அது குறிப்பாக ஆணவ கொலை கூட நீங்கள் புரிஞ்சுக்கலாம், வன்முறைலாம் கிடையாது, அது வந்து ஒரு அக்கறை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த கருத்து வந்து குறிப்பாக ஆணவ கொலைக்கு இது ஆதரவாக அவர் பேசினதாக பொருள்படுது. ஏன்னா அவர் வந்து வன்முறைன்றது அக்கறை தான் பெற்றோர்கள் செலுத்துறது. என் செருப்பு காணாமல் போயிட நம்ம எவ்வளோ பதட்டப்படுவோம், அப்போ பொண்ணே காணாமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு கேட்டிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க இதை?
முதல்ல எந்த ranjith சொன்னதை நீங்கள்?
kavundampalayam ranjith.
kavundampalayam ranjith. ஏன்னா இப்போ ரஞ்சித்துன்னு பேர் எடுத்தாலே சிக்கலாக இருக்குது.
ஆமாம், pa ranjith வந்துடுறாரு.
இல்லை இல்லை அப்படி இல்லை, சிக்கலாக இருக்குது.
ஆமாம்.
ரஞ்சித்துன்ற பேரே சிக்கலாக இருக்குது.
அப்படியா?
அதனால் இப்போ நீ தெளிவாக வந்து கவுண்டம்பாளையம் என்ற படத்தை எடுத்த, ஓடாத படத்தை எடுத்த, பிளாப்பான படத்தை எடுத்த, இன்னும் எல்லா தியேட்டர்லையும் போட்டாலும் எங்கேயுமே ஒரு ஆளுமே இல்லாத ஒரு படத்தை எடுத்த அந்த ரஞ்சித்தை பற்றி நீங்கள் கேட்குறீங்க.
ம். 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 ஆமாம்.
ரைட், அதை நம்ம பேசுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
நீங்கள் அந்த பேசுகிற அந்த சொல்லாடல்ல நீங்கள் பாருங்களேன், பெண்ணை வந்து அவர் எதுக்கு ஒப்பிடுகிறாருன்னு பாருங்கள்.
ம்.
ஒரு செருப்பு தொலைஞ்சு போச்சுன்னா எவ்வளவு கோவம் வரும், அதேமாதிரி ஒரு டூ வீலர் தொலைஞ்சு போனால் எப்படி வரும்ன்றத அந்த புத்தி தெரியுதா?
செருப்பு காணாம போச்சு. ஆ. ஆ. ம். ம்.
அந்த ஆளுடைய புத்தி என்னன்றதை நீங்கள் இதிலே நீங்கள் கணித்து கொள்ளலாம்.
ம். ம்.
இப்போ செருப்பு காணாமல் போச்சுன்னு அவனை கொலை பண்ணியிருக்கிறானான்னு கேட்குறேன்.
ம்.
அப்புறம் நடக்கல. ஆனால் வந்து ஒரு பெண்ணு வந்து கலப்பு திருமணம் செய்திருக்கு, இல்லை வந்து காதல் திருமணம் செய்திருக்குது, இல்லை திரு அதாவது சாதி மறுப்பு திருமணம் செய்திருக்கு என்றால் கொலை செய்கிறார்கள்ல.
ம். ம். ம்.
அப்போ அது சரியா பண்ணுற மாதிரி அவர் பேசுகிறார்.
அவர் அக்கறைன்னு சொல்ல வராரு. வன்முறையே கிடையாது, அக்கறை.
அக்கறை, அது வன்முறை இல்லை, அது ஒரு வகையான அக்கறை.
ம். ம்.
முதல்ல வந்து பெண்ணை வந்து நீ மோகப்பொருள் இச்சை பொருளோட நீ கம்பேர் பண்ணுறது, நீ ஒரு சனாதானத்தின் மறு உருவம் அப்படின்றது கன்ஃபார்ம் ஆகுது.
ம். ம். ம்.
ஏன்னா பழைய வந்து இந்த மனுநீதி புத்தகங்கள்லாம் நீ கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமா.
அந்த புத்தகத்திலே அவங்க என்ன சொல்லுவாங்க, பெண் என்பவள் ஒரு மோகப்பொருள், ஒரு இச்சை பொருள் அப்படின்ற மாதிரி அவருடைய பழைய தத்துவங்கள்லாம் இருக்குது.
ம். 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 ம்.
அதை புரட்சி அம்பேத்கர் அரசியலமைப்பு சட்டத்திற்கு வந்த பிறகு அதெல்லாம் வந்து அழித்தொழிக்கப்பட்டது, மனதிலிருந்து மக்கள் மனதிலிருந்து அழித்தொழிக்கப்பட்டது.
ம். ம்.
ஆனால் இவர் வந்து இப்போ திருப்பி அது வந்து ஒரு கருத்தை கொண்டு வர்றாரு அப்படின்னாலே அந்த பழமைவாதத்தை புதுப்பிக்கிறார்.
ம். ம்.
ஏன் புதுப்பிக்கிறார்னா, நீங்கள் அக்கறைன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, அக்கறையே இல்லாமல் ஒரு படத்தை எடுத்துட்டு, கதையில் ஒரு அக்கறையே இல்லாமல் ஒரு படத்தை எடுத்துவிட்டு, இன்னமும் சொல்ல போனால் அக்கறை என்பது இவர் வந்து அந்த படத்தில் இருக்கிற அந்த நடிகையுடைய செலெக்ஷன் இருந்திருக்குன்னு, இல்லை நம்ம நடிக்கலாமா, நம்ம வயசே கிழட்டு ரஸ்தாலி வச வயது, அதில் போயிட்டு ஒரு சின்ன பெண்ணு டூயட் பாடுற மாதிரி நம்ம நடிக்கலாமான்ற அந்த அக்கறை இல்லை.
ம். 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 ம்.
இவர் இந்த அக்கறைக்கு வர்றாரு. ஏன்னா இப்போ வந்து பிரதர், நான் இப்போ கேள்விப்பட்டேன், நம்ம போய் அந்த படத்தை பார்க்க போகிறதில்ல, பைத்தியக்கார பையில எடுத்த படத்தை என் போய் பார்ப்பேன்.
ம்.
இப்போ ஃபோன் பண்ணி கேட்கும்போது நேற்று தான் போட்டாலும் இன்றைக்கே தூக்கிட்டாங்களாம்.
ஆ. ஆ. ஆ.
இப்போ ஆளே இல்லை. ஒரு இதில் வந்து ஷோ போட்டுட்டு கன்ஃபார்ம் பிரதர், ஷோ போட்டுட்டு ஷோ ஒருத்தனுமே வரலையா, அவன் எப்படி ஓட்டுவேன்?
ஆ. ம். ஆ. ஆ.
இவ்வளவு ஒரு அக்கறை இல்லாத ஒரு படத்தை எடுத்துட்டு சம்பந்தமே இல்லாமல் சமூகத்தில் ஒரு பதட்டத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காகவே அக்கறை இல்லாமல் பேசக்கூடாதுல்ல.
ம். ம்.
இப்போ யோசித்து பாருங்களேன்.
ம்.
இப்போ ஐயா இருக்கிறாரு, நம்ம டாக்டர் ஐயா, தமிழ் குடிதாங்கன்னு ஒரு ஐயா இருப்பாங்களே, அந்த ஐயா வந்து நல்லா தான் இருந்தாங்க ஒரு காலகட்டத்தில்.
எந்த ஐயா? மரு ராமதாஸா?
அவங்க வந்து ஆட்சி அதிகாரத்தில் வந்து ஒன்றிய அமைச்சரவையில் வந்து இருந்தாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம். ம்.
இங்கே வந்து ஒரு யாரை வெற்றி பெற வைப்பது, யாரை தோக்க வைப்புன்ற அளவிற்கு அவர் வந்து ஒரு ஆளுமையாக இருந்தார். இன்னைக்கு வந்து அரசியல் அனாதையாக சென்று விட்டார்.
அனாதையா?
ஆமாங்க, அரசியலில் வந்து அவருடைய யாரும் சேர்த்துக்கிற மாட்டாங்க பாவம்.
ம்ஹும்.
அந்த சூழ்நிலை தள்ளப்பட்டது. என்ன காரணம்?
ம்.
அவங்க ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாங்க, நாடக காதல் அப்படின்னு.
ம். ம். ம்.
அதற்கு பிறகு அவர்கள் தோற்கடிக்கப்பட்டார்கள். அவருடைய வரலாறு ரொம்ப மோசமாக போச்சு.
ம்.
இன்னொன்று நான் சொல்கிறேன் பாருங்க, பொங்கலூர் மணிகண்டன் ஒரு ஆள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு எம்எல்ஏ ரைட்டா.
எம்எல்ஏ. ம்.
அவர் என்ன பண்ணார் ஒரு காலத்தில் திடீர்னு சொல்லிட்டாரு, பெண்களுக்கு இருக்கிற சொத்து உரிமை இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் சொத்து உரிமையெல்லாம் இருக்கக்கூடாது, அதெல்லாம் புடுங்கணும் அப்படின்னாரு.
ம். ம். ம்.
வீட்டில் போனால் பொண்டாட்டியே அடிச்சு பிடிச்சி ரெக்கார்டுங்க பிரதர். உடனே அதில் வந்து வாபஸ் வாங்கிட்டார். உடனே அடுத்த நாள் வந்து வாபஸ் வந்து அவர் சொன்னார் பேட்டியில், இல்லை இல்லை வீட்டிலேயே எங்களை கோவப்படுறாங்க, நான் தப்பான ஒரு கருத்து சொல்லிட்டேன்னு.
ஆ.
அது முடிஞ்சுச்சு. அடுத்து சூரியமூர்த்தின்னு ஒருத்தர் இருந்தார், கேள்விப்பட்டிருக்கிறீங்களா?
முன்னாள் திமுக வேட்பாளர்.
ஆ, வேட்பாளர் பேரை போட்டாங்க, முதல் எடுத்தேன் போட்டாங்க.
ஆமா.
அந்த ஆள் இதே மாதிரி ஒரு கருத்து சொன்னதுக்காக வேட்பாளர் தூக்கிட்டாங்க.
ம்.
ஜெயிக்கிறது அப்புறம் இருக்கட்டும், ஒருவர் நின்று இருந்தாரு இன்னைக்கு எம்பி அவர், நான் ரீப்ளேஸ்மெண்ட் இன்னைக்கு நின்றவர் ஜெயிச்சிட்டார்ல, அப்போ அதுவும் போச்சு.
ம். ஆமா. ஆமா, ஆமா. ம்.
ஆக மொத்தம் மக்கள் அக்கறை இல்லாத ஒரு கருத்தை, மக்கள் விரும்பாத ஒரு கருத்தை, ஒரு திரைப்படத்தை வந்து அக்கறை இல்லாமல் எடுத்துட்டு நான் அக்கறையோடு பேசுறேன்னு சொன்னால் உன்னை வந்து எப்படி சொல்லுவது?
ம். ம். இப்போ இந்த படத்துக்கு வந்து சில பேர் ஆதரவு தெரிவிக்கிறாங்கல்ல. இப்போ இந்த மோகன்ஜி போன்றவர்கள்லாம் வந்து படம் மிகப்பெரிய வெற்றி அடைய அண்ணனுக்கு வாழ்த்துக்கள்னு சொல்றாங்க. படம்
வாழ்த்து தெரிவிச்சு அடுத்த நிமிஷம் பிளாப் ஆயிருச்சுங்க படம், ஊத்திக்கிருச்சுங்க படம்.
படம் ரிலீஸ் ஆன கொஞ்சம் இல்லை, ஒருத்தருடைய பேட்டி நான் பார்த்தேன். அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த படம் வந்து குறிப்பாக பெண்களுக்காக படம், இந்த நாடகக்காக தான் ஒழியணும்னா நாங்கள் வந்து எங்களுடைய போர்வாள்கள்லாம் எடுக்க வந்துடுவோம், எங்களோட போர்வாள்களை எடுக்க வச்சிடாதீங்கன்னு சொல்லியிருக்காரு. ஒரு அதாவது இளைஞர்கள் யாரோ ஒருத்தர் மாதிரிலாம் பேசுகிறாங்க. ஒரு குறிப்பிட்ட பீப்புளை வந்து இவங்க வந்து டாமினேட் பண்ணுறாங்க.
போர்வாளை எடுத்தாருன்னா முதல்ல இவரத்தையும் போட்டு தரணும். யாரை போட்டு தரணும்? இவர் அந்த இது எடுத்துடாதீங்க கருத்து ரீதியாக.
ஆ.
ஏன்னா இவர் தான் முத முத வந்து ஒரு நடிகையை கல்யாணம் பண்ணார்.
ஆ. ம். ஆஹா.
வள்ளின்னு ஒரு படம் வந்துச்சு பார்த்தீங்களா, ஹீரோயின்.
ஆமா. என் என்னுள்ளே அந்த நல்லா இருக்கும் அந்த பாட்டு.
பாடுங்க, பாட்டு நல்லா பாடுறீங்களே. அந்த பாட்டுடைய ஹீரோயினை தான் இவர் முத முத கல்யாணம் பண்ணார்.
ம்.
அப்போ இவர் சாதாரண பொசிஷனில் இருந்தார். அந்த அம்மா கொஞ்சம் வசதி படைத்தவங்க, கொஞ்சம் நல்ல ஒரு பொருளாதாரத்தில் இருந்தாங்க. அந்த அம்மாவை ஒரு காதல் திருமணத்தை போட்டார்.
ம்.
அது வேறு, அது வேறு, அது நாடக காதலாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். அதை கல்யாணம் பண்ணி முடிச்சதுமே கேஆர் விஷயம் இருக்காங்களே, அவங்களுடைய தங்கச்சி மகள், அதை வந்து உடனே வந்து அவங்க எப்படி பொருளாதார வலிமையான இருப்பாங்க, உடனே இந்த அம்மா டைவர்ஸே பண்ணிட்டாரு.
ம். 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 ம்.
டைவர்ஸ் பண்ணிட்டு அங்கே போயிருக்கிறாரு.
ம்.
அங்கே போனதுமே அந்த அம்மா தெரிஞ்சு இவன் காசுக்காகத்தே வந்து நம்மளை கல்யாணம் பண்ணிருக்கான்னு அடித்து விரட்டி விட்டுருச்சு.
ம்ஹ்ம். ம்.
இப்போ திருப்பி இந்த ஆள் வந்து முதல்ல விட்டு கல்யாணம் டைவர்ஸ் பண்ணார் பார்த்தீங்களா, அந்த அம்மாவே இப்போ திருப்பி கல்யாணம் பண்ணிட்டாரு.
ம். ம்.
இதுதான் இது இது இதுக்கு பேர் என்ன காதல்? இதுக்கு என்னங்க காதல்?
ம்.
அவர் சொல்லாடல சொல்கிறேன். அப்போ நீ தான் ஒரு நாடக திருமணத்தை செய்கிற, நாடக திருமணத்தை செய்த நீ நாடக காதலை பற்றி பேசுவது தவறு, நம்பர் ஒன்.
ம். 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 ம்ஹ்ம்.
இன்னொன்று வந்து நீ சொன்ன அந்த கருத்துக்காக சொல்கிறேன், ஏதாவது வீர வாள் எடுக்க போகிறேன், அந்த போ போர்வாள் எடுக்க போகிறேன்னு சொல்கிறேன்.
ம். போர்வாள், போர்வாள். ம்.
இப்போ யுவராஜ் கேள்விப்பட்டீங்களா?
ம். ஆமா.
கோகுல்ராஜ் கேள்விப்பட்டீங்களா?
ம்.
அவங்க ரெண்டு பேருக்கு நடந்த அந்த பிரச்சனையை அப்படின்னு வெளியில் வந்து பரப்புனாங்க முதல்ல.
ம்.
ஆனால் உண்மையாக உள்ளே போய் பார்க்கும் பொழுது அது சும்மா ஒரு அவங்க பள்ளி தோழியோட பேசிக்கிட்டு இருந்தது தான்.
சும்மா பேசிட்டு இருந்து. ம்.
அவன் அதில் பில்டப் பண்ணுற மாதிரி இப்போ வர்றாருல, ஒன்றுமே இல்லாமல் அவன் வந்து கோழி வியாபாரி தெரியுமா தெரியாதா?
ம். கோழி வியாபாரியா?
ஆமாங்க, அந்த கோழியை பிடிச்சி பிடிச்சி விற்று விற்று ஏமாத்தினாலுங்க.
ஆ.
அந்த ஆட்டையை போட்டிருக்க அந்த சமூகத்துட்டே காசை ஆட்டை போட்டோம்னா அதை மறைப்பதற்காக இந்த கோழிங்க ஒரு கோழி சொல்லுவாங்க, உயரமாக இருக்கும்ல ஒரு கோழி, ஈமு என்ன கோழி, அந்த கோழி தான்.
ஆஹா. ஈ ஈமு கோழி. ஈமு ஈமு கோழி.
அந்த கோழிக்காக பேரை சொல்லி பல பேர்கிட்ட காசை ஆட்டையை போட்டதுமே அவன் மக்களே அவனுக்கு எதிர்ப்பாக வந்தேன். ஒரு நாடக காதல் ஒரு ட்ராமா கொண்டு வர்றாரு.
ம்.
அப்போ யுவராஜை வந்து கோகுல்ராஜை கொல்றாப்புல இன்னைக்கு உள்ளே கிடக்கிறாரு.
ம். ம். ஆமா.
அப்போ அவர் எதுக்கு கொண்டாரு? அவங்க நாடக காதல் மாதிரி இதை பண்ணுறாங்கன்ற ஒரு இதுன்னு சொல்லி அவரே ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாப்புல.
ம்.
அப்போ அதற்கு இவர் ஆதரவாக இருக்கிறாரா?
ம்.
Number one question. இன்னைக்கு வந்து ஒரு பெண்மகள் இருக்கிறாங்க, உங்களுக்கு தெரியும், கௌசல்யா சங்கர்.
ஆமா. ம்.
அப்போ அவங்க வந்து கல சாதி மறுப்பு திருமணம் தான், அவங்கள ஆணவ கொலை செய்தாங்க. அப்போ அதற்கு இவர் ஆதரவாக இருக்கிறாரா?
ஆணவ கொலை செய்ய முயன்றாங்க.
இல்லை இல்லை, புருஷனை போட்டு தள்ளிட்டாங்க.
இல்ல, புருஷன தான் போட்டு தள்ளுனாங்கல்ல.
அதைத்தான் சொல்றேன், புருஷன் காலி, இப்போ அந்த அம்மா பொண்ணு இருக்குன்னு சொல்றேன், காலி பண்ணி.
ம்.
இன்னொன்று வந்து உங்களுக்கு தெரிஞ்ச கதை தான், அங்கே யாரு இளவரசன்.
தர்மபுரி.
அது இப்போ இந்த விஷயங்களுக்கு எல்லாம் பார்க்கப்படும் பொழுது இதுக்கு பூரா பிளான் பண்ணி கொடுத்த திட்டமிட்ட நீ தான் கொலையாளியா அப்படின்னு ஒரு கேள்வி மக்கள்கிட்ட வருது இல்லை.
ம். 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 ரஞ்சித்தா?
அப்புறம் எங்க அப்புறம் இது பூரா சரிதான், செருப்பை மாதிரி கோவம் வரும், டூ வீலர் வந்தால் கோவம் வரும், அது மாதிரி கோவம் வரல தப்பு இல்லை, ஒரு அக்கறை அப்படின்னா இந்த மூன்று கொலைகளுக்கும் அப்போ யுவராஜ் குற்றவாளி அல்ல, அப்போ நீ தான் குற்றவாளியா?
ம். ம்.
சங்கரை கொலை செய்தார்களே அவர்கள் குற்றவாளி அல்ல, அந்த தாய் தந்தையர், அப்போ நீ தான் குற்றவாளியா? அதே மாதிரி இங்கே இருக்கிற இளவரசனை கொலை செய்தார்களே அவர்கள் இல்லை, அப்போ நீ தான் குற்றவாளியா அப்படின்னு கேள்வி வருது இல்லை. ஏன் இப்போ பள்ளிக்கரணையில் ஒரு ஆளை போட்டு தள்ளிட்டாங்க, பள்ளிக்கரணையில் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி, ஆறு மாதத்துக்கு முன்னாடியா, அப்போ அதுக்கு நீ குற்றவாளியா?
ஆமா, ஆமா, ஆமா. ஒரு நாலு, அஞ்சு மாசம் இருக்கும்.
அது மட்டுமல்ல, ஒரு இஸ்லாமியர் அங்கே போட்டாங்க சேலத்தில், கேள்விப்பட்டீங்களா? அப்போ அதுக்கு நீ தான் குற்றவாளியா? இப்போ இதுக்கு பூரா திட்டம் போட்டு கொடுத்தையா அப்படின்னு மக்களுக்கும் போலீஸுக்கும் சந்தேகம் வரும்.
ஏன்னா ஒரு படத்தை அக்கறை இல்லாமல் எடுத்துவிட்டு ஒரு அக்கறையானவன் மாதிரி நீ பேசுறேன்னா, சுமூகமாக அமைதியாக உள்ள தமிழக பூமியில் நீ சாதியின் பெயரால் உன் சொந்த லாபத்திற்காக இப்படி செய்வது உண்மையிலே இதை வைத்து பார்க்கப்படும் பொழுது நாங்கள் குற்றம் சுமத்துகிறோம்.
இப்போ இந்த மாதிரி கருத்து எல்லாமே வந்து இப்போ ranjith அவர் பேசுறார் இல்லையா, அவர் பேசுறது இது எல்லாமே kavundampalayam ranjith பேசுறாரு, நாடக காதல் ranjith பேசுறாரு இல்லையா?
நல்லா சொல்லுங்க, ranjithனா kavundampalayam ranjithனு சொல்லுங்க. நாடக காதல் அவருக்கு பேரை வச்சுட்டு இல்லை, நாடக காதல் வைக்காதீங்க பிரதர், திருமண நாடக திருமணம் அப்படி சொல்லுங்க.
ஆ, நாடக காதல். ஆ. இல்ல, நாடக காதல் ranjith பேசுறாரு இல்லையா?
இல்லை நாடக காதல்னா அவன் குழம்பிடுவாங்க, அவர் ராமதாஸுக்கு போயிடும் அந்த பேரு போய் அவர் கோவப்பட்டுருவாரு. நீ நாடக திருமணம் செய்த ranjith அப்படின்னு சொல்லுங்க.
சரி, நீங்க சொல்ற ranjith வந்து பேசுறாரு இல்லையா, இந்த மாதிரி கருத்து ஏற்கனவே அந்த ஓசிக்கான அந்த அந்த வார்த்தை இது எல்லாமே வந்து ஒரு குறிப்பிட்ட நிறுவனங்கள், சமூகங்கள் இவங்கெல்லாம் வந்து நாடக காதலை வளர்க்குறாங்க, இவங்களுக்கு எதிரான படம் தான் சொல்லிட்டு எங்க சுத்தினாலும் வந்து அது உங்களால நின்றுது, விசிக்காக தான் படமே எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம் அதாவது அவன் விசிக பேரை சொல்லி புழப்ப நடத்திக்கிறேன். பல பேர் பல திணிசில் அவனுக்கு வந்து இப்போ இன்றைக்கி பேர் வரல வச்சுங்களேன், நியூஸில் வரல, பேப்பரில் வரலைன்னா உடனே எங்கள் தலைவர் ஏதாவது பேசுறது விடுதலை சிறுத்தை உரண்டைக்கு இழுக்கிறது எல்லாருக்கும் பொருந்தும்.
ம். ம். ஆஹா. ஃபேமஸ் ஆயிடலாம்.
ஃபேமஸ் ஆகிடுவாங்க, அப்படியே ஃபேமஸ் ஆகி அடிச்சடிச்சு வர்றது பெருசாக ஃபேமஸ் ஆகிக்கிறது.
ஆ.
அது மாதிரி இவர் ரொம்ப நாளாக ஃபேமஸ் இல்லாமே போயிட்டார். கரெக்டாக ஃபேமஸ் ஆகணுன்ற ஒரே காரணத்துக்காக அந்த படத்தை டைலாக்லாம் வைக்கிறாப்புல வச்சு பெரிய கடனாமுங்க, அது வேறு பாவமாக இருக்குங்க.
ஆ. ம், ம்.
அங்கிட்டு கடனை கடனை வாங்கி தான் அந்த படத்தை அவர் எடுத்திருக்கிறாரு.
ம்.
அப்போ அந்த அக்கறை அக்கறைன்னு பேசுகிறவர் கதையில் அக்கறையாக இருந்திருக்கணுங்க.
ம்.
கதை மட்டும் நல்லா இருந்தால் படம் ஓடுமா ஓடாதா?
ம். தியேட்டர்ல இல்ல, நான் தேடி பார்த்தேன், சென்னையில நிறைய தியேட்டர்ல அந்த படமே இல்ல.
இப்போ இவ்வளோ வாய் பேசுறீங்களே பிரதர், படத்தை போட்டுட்டு நேற்று போட்டுருக்காங்க பிரதர், இன்னைக்கு தூக்கிட்டாங்க.
ஆஹா.
அப்போ யோசித்து பாருங்க
ஆ. எல்லாம் தங்கலானுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
எப்படி. அப்போ பாருங்க அந்த ranjith.
தங்கலான், தங்கலான். ஆமா, அந்த படத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபுல்லா டிக்கெட்ல அதுதான் புக் ஆயிட்டு இருக்கு.
அப்போ இப்போ இது உனக்கு தேவையா?
ம்.
தேவையில்லாமல் வேலைகளை செய்து இப்போ அவங்க பொண்டாட்டி வேறு அடித்து விரட்டிருச்சான். இப்போ புதிய செய்தி, கரண்ட் செய்தி வேணும்னா நீங்கள் உங்கள் இதில் நீங்கள் போட்டுக்கிறீங்க, ஃப்ளாஷ் நியூஸ்னு போடுங்க.
இல்ல, சும்-, சும்மா சொல்றீங்களா இல்ல உண்மையா?
இல்லை brother, flash news brother, flash நியூஸில் நகை கையெல்லாம் கொடுத்த அந்த அம்மா பலதை கொடுத்து இவருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கு.
ஆ. ம்.
படத்தை போய் எடுறா, ஒழுங்கா வாடா, இப்போ தான் திருப்பி என்னை டைவர்ஸ் பண்ணிட்டு போனேன், இப்போ திருப்பி வந்திருக்கிற, இனியாவது ஒழுங்கா பொழப்ப நடத்து அப்படின்னு சொல்லி நகையெல்லாம் விற்று, நான் சொல்கிற ரெக்கார்டு பிரதர், இப்போ நான் பேசிட்டேன்ல, உடனே அந்த அம்மா நகையை எல்லாத்தையுமே கொடுத்துருச்சு.
ம். ம். ம்.
இப்போ படத்தை எடுத்துட்டு படம் இப்போ பிளாப் ஆகி போச்சு.
ம். ம்.
அப்போ பிளாப் ஆனதும் தப்பிக்கணும்ல, அதனால் இப்படி வந்து நம்மள்ட்ட உரண்டை இழுக்கிறது.
ம். ம்.
இப்போ உரண்டை இழுத்தோம்னா அவங்க தான் படத்தை வந்து யாரும் பார்க்க விடாமல் செஞ்சு விட்டாங்க, அங்கங்கே பேசி இது பண்ணிட்டாங்க.
ம்.
இங்கே வர இன்னொரு தெரியுமா ஒன்று சொன்னா நீ திருத்திடக்கூடாது.
ம்.
இப்போ வந்து நம்ம புலிச்சட்டை இவர் இருக்கார், மாறன் இருக்கார்ல, அதுமாதிரி நிறைய அந்த படத்தில் விமர்சனம் பண்ணுறாங்களே.
ஆமா, ஆமா. ஆமா, ஆமா.
இப்போ நீங்கள் யூடியூப் எடுத்து போட்டு பாருங்க, இந்த படத்தை வந்து பார்க்கறது அப்புறம் இருக்கட்டும், விமர்சனம் பண்ணுறதுக்கு ஆள் ரெடியாக இல்லை.
ம். ம்.
இப்போ நம்ம தான் ஃபஸ்ட்டு விமர்சனம்.
விமர்சனம் பண்றதுக்கு யாரு?
இந்த படத்துக்கு ஸ்பெஷல் ப்ரொமோஷன் கொடுக்குறோம், நம்ம ரெண்டு பேரும் நம்ம உட்காந்து கொடுக்குறோம்.
ஆ. ஆஹா. ஆ, நீங்களும் பார்க்கல, நானும் பார்க்கல.
ஏன்னா அது பார்க்க தேவையில்லையே, அதான் ஊரே பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
நானும் பார்க்கல. ஆஹா. இப்போ இந்த மாதிரி கருத்தெல்லாம் சொல்றாங்க இல்லையா, இது வந்து குறிப்பா பெண்கள் மத்தியில வந்து எந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்துன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா அவங்க வீட்லயும் பெண்கள்லாம் இருப்பாங்க. ஆணவ கொலை பண்றதெல்லாம் வந்து ஒரு அக்கறை தாங்க, அது என் பொருளுங்க, அது காணாம போயிடுச்சு பண்ணிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல வர்றாரு இல்லையா?
செருப்பை வச்சு அடிப்பாங்க. வீட்டுக்கு போக சொல்லுங்களேன். இப்போ வீட்டுக்கு போக ஹோட்டலில் தங்கியிருக்காப்ல.
ஆஹா. ஆ.
எல்லா செய்தி நான் இப்போ அவர் எடுத்துட்டோம்ல
இப்போ பெண்கள் வந்து எதிராக இருக்காங்களா இந்த கருத்துக்கெல்லாம்? நான் சொல்றது வந்து ஒரு நான் தலித்தா இருக்கக்கூடிய பெண்கள் கூட.
பிரதர். நான் வந்து விளையாட்டு சொல்ல பிரதர், பெண்கள் வந்து நீ எதிர்த்து ஒரு அரசியல் பேசுனேன்னா அது என்றைக்குமே நிற்காது.
ம். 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 ம்.
பெண்களுக்கு ஆதரவான அரசியல் பேசுகிறவன் தான் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும், சினிமாவில் வெற்றி பெற முடியும், அரசியலில் வெற்றி பெற முடியும்.
ம்.
நீ பேசின கருத்து எப்படின்னா, பொதுவாக பாருங்கள், அவன் பெண்ணை வந்து ஒரு மோகப்பொருள் மாதிரி பேசுகிறாப்புல, பொருளை பார்க்குற பெண் என்பவள் உன்னை சார்ந்த உன்னை போல அவளுக்கு வந்து ஆத்மா இருக்குது, அவங்களுக்கும் உயிர் இருக்குது, அவங்களுக்கு தேவைகள் இருக்குது, அவங்களுக்கு நல்லது கெட்டது எல்லாமே தெரியும்.
ம். ஒரு பொருளா பார்க்குறாரு அவர். ம். ம்.
இன்னும் வந்து ஐக்குல வந்து ஆணை விட பெண்ணுக்கு அதிகமாக இருக்குன்னு ரெக்கார்டு சொல்லுது.
ம்.
இவ்வளவு வரலாறு இருக்கும் பொழுது இன்னைக்கு கூட பாருங்கள், ப்ளஸ் டூ ரிசல்ட் வருது, டென்த்து ரிசல்ட் வருது, ஆம்பளை பையில கூட பொம்பளை பையில அதிகமாக பாஸ் ஆகுதுங்க, பொறுப்பாக இருக்குதுங்க.
ம். ம். ஆமா.
இன்னைக்கு கூட நீங்கள் காலையில் போய் பாருங்கள், சென்னையில் போய் பாருங்கள், எல்லா இடத்துலையும் வேலைக்கு போகிற யாருன்னா எல்லாம் பெண்கள் தான். ஆம்பளை பையலுக்கு போனால் குவாட்டர் அடிச்சுவிட்டு நல்லா தண்ணி அடிச்சுவிட்டு அவங்க வாடி தூங்கிடுறாங்க. இதான் இப்போ நடக்குது. இன்னைக்கு குடும்பத்தை வழி நடத்துவதே பெண்கள் தான் அப்படின்றது ஒரு தரவு நமக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது.
ஆ.
அப்போ அந்த பெண்ணுக்கு வந்து ஒரு ஆணை செலெக்ஷன் பண்ணும்போது அவங்களுக்கு நல்லா தெரியுமில்ல. நேற்று கூட ஒரு இதில் வந்து முக்கியமான ஒரு கருத்தை நாங்கள் பரிமாறினப்போ வந்து ஒரு பொண்ணு வந்து ஒரு காதலிக்குன்னு வச்சுங்க, போய் போய் தகப்பன்ட்ட போய் சொல்லுது, அப்பா நான் ஒரு பையனை காதலிக்கிறேன் அப்படின்போது இவன் என்ன சொல்லணும், ஒரு சின்ன பொண்ணாருன்னு வச்சுங்களேன், அப்போ இங்கே பாருமா உனக்கு வயசு குறைவாக இருக்குது, நீ வந்து ஒரு நல்ல பையனை தேர்ந்தெடுக்கிற வயசு வரும்போது கல்யாணம் பண்ணிக்கலாம், அந்த நேரத்தில் கல்யாணம் பண்ணு அப்படின்னு ஒரு அக்கறையோடு சொன்னோம்னு வச்சுங்களேன், அந்த பொண்ணு கேட்பாங்க. கேட்காம இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் இவன் என்னம்மா சொல்கிறேன், அந்த அக தகப்பன், நீ கல்யாணம் பண்ணுற லவ் பண்ணுறது யாரு, அவனா, அந்த சாதிக்காரன் மோசமானவன்.
ம். ம்.
வயசை பற்றி சொல்லலை, எதை பற்றியும் சொல்லலை, நேரடியாக வந்து எதை சொல்கிறாங்க, சாதியை. ஆனால் அந்த பெண்மகளுக்கு தான் தெரியுது, இந்த சாதிக்கார பையன் நல்ல பையலாக இருக்கானே, நம்ம வீட்டில் அப்பையா ஆத்தாலாம் இப்படி இருக்கிறாங்க, பைத்தியக்காரமே இருக்கிறாங்க, ஒன்றும் படிப்பறிவு இல்லை, ஒன்றும் இல்லை, படிக்கிற பையன் அவன் நல்லா படிக்கிறான், நல்லா அறிவாக இருக்கிறான், நேர்மையாக இருக்கிறான், பெண்களை மதிக்கிறேன், ஒழுக்கமாக இருக்கிறேன், அப்போ அவன் சரிதானே, அப்போ அப்பா சொல்கிறதே முரணாக இருக்குதே அப்படின்னு சிந்திக்கிறாங்கல்ல. அப்போ நீ தானே அதுக்கான வாய்ப்பை கொடுக்குற. நீ என்ன சொல்லணும், உனக்கு வயது வந்த பிறகு அது வரைக்கும் அவன் காத்திருந்தால் அந்த காலத்தில் நீ கைது செய்யணும். ஒரு அக்கறையோட சொந்த பெத்த பிள்ளைக்கு அறிவுரை சொல்றதுக்கு உனக்கு துப்பு இல்லாமல் உன் பொண்டாட்டியோட காசை ஆட்டையை போட்டு அதுகிட்ட வந்து மிரட்டி கிரட்டி வாங்கி பணத்தை எடுத்துட்டு இப்படி பிளாப்பாயி ரோட்டில் நிற்கிறே, இது உனக்கு சரியா அப்படின்னு நான் கேட்கல.
ம்.
ஊரில் இருக்கிற பூரா காரி துப்புறேன். அப்போ சரி, இவர் பேசுகிறாருல, ஏன் ஐயா ராமதாஸ் ஐயா ஏன் அந்த படத்தை வந்து பார்க்கல, ஏன் வந்து நம்ம அண்ணன் அதெல்லாம் ஒரு மயிரையும் கொடுக்கல, அவங்களுக்கு தெரிஞ்ச அட சாமியில தேவையில்லாமல் உள்ள மாட்டிக்கிட்டு நமக்கு அரசியலே காலியாகி போச்சு.
ஆ. பாமக ஆதரவு தரல போல. ஏ ஏற்கனவே திரௌபதிக்கு ப்ரொமோஷன் பண்றது
ஏன் அண்ணாமலையை கூட்டி போய் காட்ட வேண்டியது? இப்போ வந்து ஆக்சுவலாக ஒரு பிஜேபி ஆதரவாளர், முதல்ல வந்து ஒரு பாமக இருந்தாருங்க, பாமக கழட்டி விட்டாங்க.
அப்படியா? பாமக இருந்தாரு. ஆமா.
ஏய் போடா டே பைத்தியக்கார பள்ளி வெளியே போடா விரட்டி விட்டாங்க.
ம்.
விரட்டி விட்டதுமே இவர் நேராக போய் அண்ணாமலைகிட்ட போயிருக்கிறாரு.
ஆ.
இப்போ இப்போ சரியாக இருந்தால் இப்போ அண்ணாமலை வந்து படம் பார்த்துருப்பார்ல.
ஆமா.
அப்போ பாருங்க, இதெல்லாம் உனக்கு தேவையா?
ம்.
உன் பொண்டாட்டிக்கு பயந்துக்கிட்டு நீ எங்கள்கிட்ட வந்து உரண்டலுக்கிற, இது நியாயம் இல்லை. அதனால் வந்து காம்ப்ரமைஸ் ஆகிட்டு பெண்ணை மதி, பெண்களை மதித்தாலே உனக்கு அடுத்தடுத்து நல்ல உனக்கு நாலேஜ் வரும், நல்ல நல்ல படங்கள் எடுக்கலாம் அப்படின்றது ஒரு அன்பான ஒரு அறிவுரை தான். ஏன்னா ஒரு காலத்தில் ஒரு மேலே ஏன் அவ்வளவு அன்பாக இப்போ பேசிக்கிட்டு இருக்கேன்னா, இவர் ஆரம்பத்தில் வந்து ஒரு படம் எடுத்த படத்தை நடித்தாருங்க, பாரதி கண்ணம்மான்ற படத்தில்.
ம் ஆ
இவரே வந்து ஒரு தலித் ரோலில் தான் நடிச்சிருப்பார். அந்த ரோல் மிக நல்லா இருக்கும் அந்த படத்தில்.
ம்
அதே ஸ்பெஷலாக இருக்கும். நீங்கள் வேணா போட்டு பாருங்க.
பார்த்திபனுடைய படமா?
பார்த்திபன் படம், அந்த படத்தில் நடிச்சிருப்பார். இயக்குனர் வந்து சேரன்.
ம்
அந்த படம் வந்து சேரனுடைய முதல் படம். அவ்வளவு ஒரு சிறப்பாக இருக்கும்.
ஓ, சேரனுடைய படம் சொல்கிறீங்க.
சேரனுடைய இயக்கம், பார்த்திபன் ஹீரோ.
ம்
இவர் வந்து ஹீரோவுக்கு ஆதரவாக வரக்கூடிய ஒரு கேரக்டர் நடிச்சிருப்பார், கேரக்டர் ரோலில் அவ்வளவு நல்லா நடித்தார்.
ம்
அடுத்து ரெண்டு மூணு படங்கள் நல்லா நடித்தார். எப்போ வந்து அந்த நாடக திருமணத்தில் விழுந்தாரோ அன்னையோட இவருக்கு வந்து கதை முடிஞ்சு போச்சு, சோழி முடிஞ்சு போச்சு, டோட்டலாகவே முடிஞ்சு போச்சு. அப்புறம் என்ன பண்ண முடியும்?
ம்
அதனால் நான் ஒரு அன்பாகவே சொல்கிறேன், இனியாவது பெண்களை மதித்து போய் நான் தவறாமல் சொல்லிட்டேம்மா அப்படின்னு உன் மனைவிட்டே சொல்லி போய் உன் மனைவிட்ட சொல்லு, நான் செருப்புன்னு சொன்னேன், டூ வீலர்னு சொன்னேன்னா உனக்கு செருப்பை வச்சு அடிக்கும்.
ம் ம்
அதே செருப்பை வச்சு என்ன டேய் செருப்புக்கு போய் எங்களை வந்து பெண்களை நீ கம்பேர் பண்ணுறியா? அதனால் வந்து ஒழுங்காக மரியாதையை அதெல்லாம் விட்டுட்டு நல்ல கற்பனையை வளர்த்து அக்கறையோடு படம் எடு. நிச்சயமாக நாங்களே வந்து பாராட்டுறோம், நாங்களே பார்க்குறோம்.
ம்
அது எந்த வகையான மாற்று கருத்தும் இல்லை.
இனியாவது ranjith வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி படம் எடுப்பார்னு நினைக்கிறேன் நான்.
நீ நல்லா ranjith சொல்லுங்க, அதோட இந்த ranjith ஆயிராம kavundampalayam ranjith அப்படின்னு சொல்லுங்க.
கவுண்ட kavundampalayam ranjith. சரி, நிகழ்ச்சியில் பங்கேற்று பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்காக நன்றி.
நன்றி, வணக்கம்.